ஜோதிடத்தில் சனி மற்றும் சுக்கிரன் ரொம்ப முக்கியமான கிரகங்கள்ங்க. ஏன்னா சனி பகவான் ஒருவரோட செயல்களுக்கு ஏற்ப பலன் அளிக்கும் நீதிமான், ஏழையையும் பணக்காரனுக்கும் ஆற்றல் கொண்டவர் தான் இந்த சனி பகவானுங்க. அதே போல் சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், செல்வம், காதல், அதிர்ஷ்டத்தோட காரணியாவாருங்க. இந்த சுக்கிரனோட நிலை சிறப்பாக இருந்தாதான் அந்த நபர் நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வாங்க. இவற்றில் சனி தற்பொழுது தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில் பயணித்து வராரு. இந்த நிலையில் டிசம்பர் 5ஆம் தேதி சுக்கிரன் சனி பகவானின் மற்றொரு ராசியான மகர ராசிக்குள்ளே போகிறாருங்க. ஜோதிடத்தில் சனியும் சுக்கிரனும் நண்பர்கள் ஆவாங்க. இவ்விரு கிரகங்களும் நிலைகள்னால அர்த்த கேந்திர யோகம் உருவாகி இருக்குதுங்க. இந்த யோகத்தினால மங்களகரமாக கருதப்படுது. சுக்கிரன் மகர ராசியில் டிசம்பர் 28ஆம் தேதி வரை பயணிப்பார். இதனால் இந்த யோகமும் டிசம்பர் 28 வரை நீடிச்சிருக்குதுங்க. இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரவங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. இப்போ அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மேச ராசிக்காரவங்க மேச ராசியில் 10வது வீட்டில் சுக்கிரன், 11வது வீட்டில் சனியும் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர் அனைத்து துறைகள்லையுமே நல்ல வெற்றியையும் பெறுவார். பல வழிகளில் இருந்து பணமும் தேடி வரும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையுங்க. எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்குங்க. ஒவ்வொரு வேலையிலும் வெற்றிகள் கிடைக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கும். மேற்கொள்ள வேண்டியிருக்கும் வியாபாரிகளுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும். நிறைய பணத்தை சேமிக்கவும் முடியும். கன்னிராசிக்காரவங்க கன்னிராசியில் 5வது வீட்டில் சுக்கிரன், 6வது வீட்டில் சனியும் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரவங்களோட நீண்ட கால முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி கிடைக்குங்க. வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அதிர்ஷ்டத்தினால நிறைய பணத்தை சம்பாதிப்பீங்க. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும்.
நிதி நிலைமையில் நல்ல உயர்வு ஏற்படுங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்குங்க. வாழ்க்கை துணையோட நல்ல பிணைப்பு ஏற்படுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. அடுத்த ராசிக்காரவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்காரவங்க. மகர ராசியில் முதல் வீட்டில் சுக்கிரன், இரண்டாவது வீட்டில் சனியும் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரவங்க நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். இந்த பயணங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை தருங்க. தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களையும் பெறுவீங்க. கடின உழைப்புக்கான பலன் கிடைக்குங்க. சம்பள உயர்வு ஏற்படும் வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்குங்க. இதனால் வெற்றியும் செல்வமும் குவியும். வாழ்க்கை துணையுடனான உறவு வலுவடையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.